இலங்கை தமிழர்களையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழர்களது மனதிலும் செல்லப்பிள்ளையாக இடம் பிடித்திருக்கக்கூடிய அசானி பற்றிய காணொலியாகத்தான் இது இருக்க போகின்றது. அதாவது அசானி பற்றி தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய மேலதிக விவரங்களுடனும் அதையும் விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் சில விடயங்களை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்க இருக்கிறோம். ஆகவே என்ன விடயம் என்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அசானி எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். ஏன்னு சொல்லி நான் ஏற்கனவே நான் என்னுடைய சேனல்லையும் 2 காணொலிகள் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க போயிட்டு பார்க்கலாம். அல்லது இந்த காணொலியை புதுசாக பார்க்குறவங்களுக்கு யார் இந்த அசானி, என்னத்தை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். ஆகவே அந்த கேள்விகள் யாருக்காச்சும் இருக்கண்டா இதற்கு முன்னைய காணொலிகளை நீங்கள் சென்று பார்வையிடலாம். அசானியினுடைய அறிமுகமும் அவரது பாடலும் போன வாரம் வந்து சரிகமப நிகழ்ச்சியில ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வந்து ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நிறைய கருத்துகள் வந்து தற்பொழுது சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் வந்து போட்டியாளராக ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா, வெறும் ஒரு என்னன்னு சொல்வது ஒரு ஒரு சாதாரணமாக பாடல் பாடிவிட்டு செல்லலாம் என்கின்ற மாதிரியாகத்தான் அவர் இருக்கின்றாரா என்கின்ற நிறைய கேள்விகள் போய்கொண்டிருந்தாலும் இந்த வாரம் அந்த சிறுமி பாட இருக்கின்ற பாடலும் அல்லது அதே போன்று அவருக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த பாராட்டு சம்பந்தமான விடயங்களும் வந்து தெரிய வந்திருக்கின்றது. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர்கள் வந்து அதனை எல்லாமே ஒளிப்பதிவு செய்து விடுவார்கள். ஆனால் அதனை வந்து அவர்கள் வெளியிடுகின்ற பொழுது அடுத்த வாரம் வந்து வெளியிடுவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருந்த இந்த அசானியினுடைய நிகழ்ச்சி வந்து தற்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய ப்ரொமோவில் வந்திருக்கின்றது. அந்த ப்ரொமோவில் வந்து இலங்கை நாட்டில இருந்து சென்றிருக்கக்கூடிய இலங்கையில குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியிலிருந்து கில்மிஷா அவர்களும் மலையக பகுதியிலிருந்து அசானி அவர்களும் தற்பொழுது சென்றிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இருவரும் வந்து அந்த ப்ரொமோ நிகழ்ச்சியில வந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கில்மிஷா அவர்கள் என்ன பாடல் பாடுகின்றார் என்கின்ற அந்த ஒரு பாடல் வரி வந்து அந்த ப்ரொமோவில் காட்டப்படாட்டிலும் அசானியினுடைய பாடல் வரிகள் வந்து ப்ரொமோவில் இடம்பெற்றிருக்கின்றது. நிச்சயமாக இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் வந்து நிகழ்ச்சியில வர்றதை தாண்டி அந்த ப்ரொமோவிலையும் இடம் பிடிக்க வேண்டும் என்கின்றது வந்து பெரும்பாலானவர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது ஏனென்றால் சிறப்பான காட்சிகளை அவர்கள் ப்ரொமோவாக்கி அவர்கள் வெளியிடுவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த அசானியினுடைய குரல் பதிவு வந்து அந்த ஒரு ப்ரொமோவில் வந்திருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது, நான் உட்பட. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த வாரம் ஒரு தெய்வீக சுற்றாக இருக்கின்றது. தெய்வீக பாடல்களை எடுத்து பாட வேண்டும். அந்த அடிப்படையில் கில்மிஷா அவர்கள் ஒரு கிறிஸ்தவ பாடல் ஒன்றை எடுத்து ரொம்பவே அழகாக பாடியிருக்கிறாராம். அதே மாதிரியே இந்த அசானி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா என்கின்ற ஒரு அழகான அம்மன் பாடல் ஒன்றை வந்து இந்த முறை தெய்வீக சுற்றுக்காக அவர் தயார்படுத்தி பாடியிருக்கின்றார். அதை விட அந்த பாடலுக்காக நடுவர்களிடமிருந்து பாசிட்டிவான நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போன வாரம் அவர் பாடும் பொழுது கொஞ்சமே அவருக்கு பயம் கலந்த ஒரு உணர்வு இருந்தது. ஏன்னு சொல்லி சொன்னால் முதல் மேடை, அப்படி ஒரு பெரிய மேடையில் அவர் பாடியது கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு சற்றே ஒரு பயம் இருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து கொஞ்சம் பயம் தெளிந்த மாதிரி அவர் நல்ல ஃப்ரீயா அந்த பாடல் பாடியிருக்கின்றார். அதற்கான வரவேற்புகளும் வந்து நிறையவே கிடைத்திருக்கின்றது. ஆகவே இன்னும் ஒரு வாரங்கள் அவர்கள் சொன்னதன் போல 2 வாரங்கள் வந்து பயம் தெளிந்து அசானி பாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே 2 வாரம் கழித்து அவர்கள் மறுபடியுமாக போட்டிக்குள்ளே அசானி செல்ல வேண்டும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நிச்சயம் அது நடக்க வேண்டும், நடக்கும் என்றதுதான். ஒட்டுமொத்த 1 2 2 பேர் ஆசைப்பட்டால் வேறு, ஆனால் இது ஒட்டுமொத்த தமிழர்களுமே எதிர்பார்த்திருக்கின்றார்கள் இல்லையா, அசானி தொடர்ச்சியாகவும் போட்டியில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆகவே நிச்சயமாக அது நடக்கும், அப்படியே நாங்கள் நம்புவோம். இதையும் தாண்டி நான் ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பேன். சொன்ன நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். நான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கில்மிஷா அதே மாதிரி அசானி இவர்கள் இருவரும் அதே மாதிரி இவர்களுடைய பெற்றோரும் எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள் நான் சொல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழர்கள், அதிலேயும் குறிப்பாக வட பகுதியினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வடக்கு தமிழர்கள் அல்லாட்டி நார்மலாகவே தமிழர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கல்வி கல்வி என்று சொல்லிட்டு உண்மையிலேயே கல்விக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இல்லை என்றில்லை. ஆனால் ஒரு பிள்ளையை பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளைக்குள்ள நிச்சயமாக ஏதாவது ஒரு திறமை இருக்கும், கல்விக்கு அப்பாற்பட்ட ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து பெற்றோர்கள் அடையாளம் கண்டாலும் கூட இல்ல படிக்க வேணும், படிச்சு என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், லாயர் ஆகணும், இப்படியான ஒரு இதை வந்து பிள்ளைகளுக்கு சின்னதுல இருந்தே ஊட்டி ஊட்டி வளர்ப்பார்களே தவிர அந்த சிறுமிக்குள்ள இருக்கக்கூடிய, அந்த சிறுவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு திறமையை வந்து வெளிக்கொணர மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற சமயத்திலும் இல்ல படிப்புல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஸ்போர்ட்ஸ் செய்ய கூட விட மாட்டார்கள். அப்படி தனியாக படிப்புல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும் பண்ணணும் என்று சொல்லிட்டு ஒரு வித்தியாசமாக அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது இந்த 2 சிறுமிகள் கல்வியை தாண்டி அவர்களுக்குள்ள இருந்த அந்த திறமையையும் வெளிக்கொணர வேண்டும் என்று சொல்லி அந்த பிள்ளைகள் ஆசைப்பட்டதை தாண்டி அவர்களுடைய பெற்றோர்களும் அவருக்கு சம்மதம் தெரிவித்ததனால, அவர்களுடைய பெற்றோரும் அதற்கு ஆதரவாக இருந்ததால தான் அசானியாலையும் இன்றைக்கு சாதிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது, கில்மிஷாவாலையும் சாதிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க வீட்டிலையும் சரி, அல்லாட்டி எங்களினுடைய கிராமத்திலேயோ எங்களினுடைய நாட்டிலேயோ சரி, எல்லார் மத்தியிலேயும் ஒரு பிள்ளை நிச்சயமாக இருக்கின்றது, ஒரு கில்மிஷாவோ ஒரு அசானியோ நிச்சயமாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு திறமை வந்து நிச்சயமாக அந்த சிறுமிக்குள்ள இருக்கும். என்ன ஒன்று, யாருமே இதற்கு ஆதரவு தர மாட்டார்கள். அம்மா படிக்க சொல்றா, அப்பா படிக்க சொல்றார், வெளியாக்கள் பேசினோம், என்ன படிப்பில்லையா படிப்பில்லையான்னு பேசுகினோம் என்று சொல்லி அந்த திறமையை தனக்குள்ளேயே வைத்திருப்பார். நிச்சயமாக இன்றைக்கே உங்களுடைய பிள்ளைக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை அடையாளம் கண்டு அதனை வெளிக்கொணர பழகுங்க. கல்வி என்றது நிச்சயம் வேணும், அதையும் தாண்டி பிள்ளைக்குள்ள இருக்கிற திறமையையும் நீங்கள் ஆதரவாக இருந்தீர்களானால் அவரால் இரண்டையுமே கொண்டு போக முடியும். கில்மிஷாவும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார், நான் படிச்சு பெரிய ஆளாகணும்ன்றதான் என்னுடைய ஆசை, அதை தாண்டி எனக்கு வந்து சங்கீதமும் பிடிக்கும், அதுக்கு என்னுடைய அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணினோம், அதால நான் பயணிக்கிறேன். அதுக்கான இந்த பிள்ளை கல்வியை விட போறது கிடையாது இல்லையா, நிச்சயமாக அந்த பிள்ளை கல்வியிலையும் சிறக்கும். ஆகவே உங்களுடைய பிள்ளையையும் இனிமேல் உலகறிய செய்கிறது உங்கள் கையில தான். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.